السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال نبينا رسول الله صلى الله عليه وسلم: الصوم جنة، أو كما قال عليه السلام. எல்லா புகழும் ஏக இறைவனாகி அல்லாஹ் ஒருவனுக்கே. சலவாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் அருமை சஹாபா பெருமக்கள், அன்னாரின் பரிசுத்த குடும்பத்தார்கள், தாபீன்கள், இமாம்கள், நல்லோர்கள் இந்த இறை இல்லத்திலே புனித ரமலானுடைய மாதத்திலே பரக்கத்தான இந்த இரவிலே தராவிகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அருளும் கருணையும் உண்டாகுக. அல்லாஹ் இதுவரைக்கும் நாம் வைத்த நோன்புகள், நாம் தொழுத தராவிகுடைய தொழுகைகள், இந்த ரமலானிலே நாம் செய்த தான தர்மங்கள், கடமையான உபரியான வணக்கங்கள் அனைத்தையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஏழாவது தராவிகுடைய இரவு இன்றைய பயானுக்கு எனக்கு வாய்ப்பளித்த ஜாமியா மஸ்ஜிதினுடைய தகுதிமிக்க இமாம், ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரியினுடைய தகுதிமிக்க முதல்வர் அரசு காசி ஹசரத் கிப்லா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆஃபியத்தையும் தருவானாக. அதுபோல அற்புதமான முறையிலே குர்ஆனை நமக்கு செவியேற்க செய்யக்கூடிய இனிமையான குரல் வளத்தோடு செவியேற்க செய்யக்கூடிய நம்முடைய மிஸ்பால் ஹுதாவினுடைய பேராசிரியர் ஹாஃபிஸ் அனஸ் ஹசரத் அவர்களுக்கும் அல்லாஹ் நீண்ட ஆயுளையும் ஆஃபியத்தையும் தருவானாக. அதுபோல அற்புதமான முறையிலே தராவிகினுடைய சலவாத்துகள், ஹலீஃபாக்களுடைய பெயர்களை சொல்லக்கூடிய நம்முடைய அஷ்ரஃப் அண்ணன் அவர்களுக்கும் அல்லாஹ் எல்லா ஹைர பரக்கத்தையும் செய்வானாக. கண்ணியமானவர்களே, ரமதான் 7 தராவிகை நாம் தொட்டு விட்டோம் என்பது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இப்போதுதான் பிறை பார்த்தது போல, நோன்பு வந்தது போல இருக்கிறது. ஆனால் 7 இரவுகள் நம்முடைய கையை விட்டு போகிவிட்டது.
இந்த ரமலானை நாம் எவ்வாறு அனுபவித்தோம், நாம் எவ்வாறு பயன்படுத்தி கொண்டோம், இந்த ரமலானிலே நாம் அடைந்தது என்ன என்பதை குறித்து ஒரு மீளாய்வு செய்ய வேண்டிய நிலையிலே நாம் இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, இந்த ரமலான் என்பது ஏதோ இது ஒரு மாதத்திற்கான திட்டம் அல்ல. ஒரு மாதம் நாம் அல்லாஹுவை வணங்க வேண்டும், நோன்பு வைக்க வேண்டும், ஒரு இபாதத்து மயமாக இருந்துவிட்டு இந்த ரமலான் முடிந்துவிட்டால் வழமை போல நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது, அதற்காக அல்லாஹ் இந்த ரமலானை தரவே இல்லை. இந்த ரமலான் என்பது ஒரு மாத கால திட்டமே அல்ல. நன்றாக நம்முடைய சிந்தனையிலே வைக்க வேண்டும். இந்த ஒரு மாதம் என்பது ஏனைய 11 மாதங்களில் நாம் எப்படி இருக்க போகிறோம் என்பதற்கான ஒரு பயிற்சி திட்டம் தான் இந்த ரமலான். ஏனைய 11 மாதங்களில் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய நடத்தை எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய குணம் நலன்கள் எப்படி இருக்க வேண்டும், இதற்கு எல்லாவற்றுக்கும் ஒரு பயிற்சி களமாகத்தான் அல்லாஹ் இந்த ரமலானை கொடுக்கின்றார். நாம் என்ன விளங்கியிருக்கிறோம் என்றால், ஏதோ இந்த ஒரு மாதம் நோன்பு வைத்து பசித்து விழித்து இபாதத் செய்து விட்டு இந்த ஒரு மாதத்தை நாம் முடித்து கொண்டு விட்டால் அல்ஹம்துலில்லாஹ் ரமலானை நான் அடைந்து விட்டேன், அவனுடைய பாக்கியத்தை நான் பெற்று விட்டேன் என்பதாக நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். இல்லை, இப்படி நாம் 1000 ரமலான்களை அடைந்தாலும் இந்த ரமலான் நம்மளை எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாமல் போய்விடும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ரமலானை எதற்கு அல்லாஹ் கொடுத்தான் என்பதற்கான காரணத்தை அல்லாஹ் பதிவு செய்கின்ற போது ஒரே காரணத்தை அல்லாஹ் சொல்லுகின்றான், லஅல்லக்கும் தத்தக்கும், நீங்கள் முத்தக்கீன்களாக மாற வேண்டும். முஸ்லிம்களாக மூமினீன்களாக இருக்கின்ற நம்மை இந்த ரமலான் மூன்றாவது ஒரு பரிணாமத்தை நோக்கி நம்மை அழைத்து செல்கிறது. அந்த மூன்றாமத்த பரிணாமம் என்னவென்று சொன்னால், முத்தகீன்கள் என்ற ஒரு ஸ்தானத்தில் நம்மை இந்த ரமலான் வைக்கின்றது. கண்ணியமானவர்களே, அந்த முத்தகீன்கள் என்றால் யார்? அடிப்படையான பேசிக்கான அதனுடைய வரைவிலக்கணம் என்ன?
என்பதை நாம் தப்சீர்களிலே பார்க்கின்ற போது ஒன்றைத்தான் சொல்லுவார்கள். முழுக்க முழுக்க ஒரு மனிதன் அல்லாஹ் ரசூல் ஏவிய விஷயங்களை எடுத்து நடப்பவனாக, அல்லாஹ் ரசூல் தடுத்த விஷயங்களை விட்டு விலகி நிற்பவனாக ஒரு மனிதன் இருக்க வேண்டும். இதுதான் இந்த ரமலான் நமக்கு தரக்கூடிய பயிற்சி. இந்த பயிற்சி என்பது ஏனைய 11 மாதங்களிலும் நம்மிலே எதிரொலிக்க வேண்டும், பிரகாசிக்க வேண்டும். அப்படி அது செய்து விட்டது என்று சொன்னால் உண்மையிலேயே இந்த ரமலானை கொண்டு நாம் வெற்றியடைந்தவர்கள் என்று அர்த்தம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சையதுனா அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண தருவாயிலே இருக்கின்றார்கள். ஒரு சஹாபியுடைய நிலையை பாருங்கள். தேம்பி தேம்பி அழுகிறார்கள். அருகே இருந்த அவர்களுடைய நண்பர்கள் எல்லாம் சமாதானப்படுத்துகிறார்கள். நீங்கள் ஏன் அழுகிறீர்கள்? நீங்கள் சஹாபிய ரசூல், ரசூலுடைய சஹாபி, ரசூலுல்லாவோடு நீங்கள் மஸ்ஜித் நபவியிலே தொழுதவர்கள், ரசூலுல்லாவுடைய கரம் பிடித்து மதீனத்து வீதிகளிலே உலாவியவர்கள், ரசூலுல்லாவோடு முசாஃபஹா செய்தவர்கள், முஆனக்கா செய்தவர்கள், ரசூலுல்லாவோடு பல யுத்தங்களிலே நீங்கள் பங்கெடுத்தவர்கள். இந்த பாக்கியத்தை எல்லாம் பின்னால் வந்த நாங்கள் அடையவில்லை. நீங்கள் இதெல்லாம் அடைந்த ஒரு மாமனிதர். நீங்கள் ஏன் மரண தருவாயிலே இவ்வளவு கவலை கொள்ள வேண்டும், அச்சம் கொள்ள வேண்டும் என்று இந்த சஹாபியை பார்த்து கேட்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இந்த சஹாபி அவர்கள் சொன்ன அந்த வார்த்தை இருக்கிறது அல்லவா, உண்மையிலேயே அது நமக்கான செய்தியாகத்தான் இருக்கிறது. சஹாபி சொன்னார்கள், நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மை, அது எதிலையும் மாற்று கருத்து இல்லை. நான் பெருமானாரோடு தொழுதவன், பெருமானாரோடு கரம் பிடித்து நான் மதீனத்து வீதிகளிலே நடந்தவன், பெருமானாரோடு பல யுத்தங்களிலே பங்கெடுத்தவன், பல நற்காரியங்கள் செய்தவன் தான். நான் அதை மறுக்கவில்லை. ஆனால் எனக்கு ஒரே ஒரு பயம் என்னுடைய மனதிலே நின்று கொண்டிருக்கிறது. இந்த மௌத்துடைய தருவாயிலே சொல்கிறார்கள், இதுவெல்லாம் அல்லாஹ்வினால் அங்கீகரிக்கப்பட்டு விட்டதா? இதுவெல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா? நாம நினைத்து கொண்டிருக்கிறோம், ஒரு அமலை செய்தாலே அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. இப்ப நம்ம தராவை தொழுது முடிச்சோம் இல்லையா, நம்முடைய எல்லா மனசுலையும் என்ன ஒரு ஃபீல் இருக்கும், தொழுதாச்சு, அல்லாஹ்வால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது, நன்மை கிடத்தாகி விட்டது. எல்லாம் இப்படிதான் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அந்த சஹாபி அவர்களுடைய சிந்தனையை பாருங்கள். இதுவெல்லாம் அங்கீகரிக்கப்பட்டு விட்டது. அங்கீகாரம் என்று ஒன்று இருக்கிறது, கபூலியத் அமல் ஒன்று இருக்கிறது, அங்கீகாரம் என்று ஒன்று இருக்கிறது. இது நடந்ததா என்பதை நான் எப்படி உறுதி செய்து கொள்வது? சொல்கிறார்கள், நீங்கள் முஸ்லிம்கள், உங்கள் அமலை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லவில்லை. நீங்கள் மோமினீன்கள், உங்கள் உள்ளத்தில் ஈமான் இருக்கிறது, அதனால் உங்கள் அமலை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லியிருந்தால் நான் இப்போது அழுதிருக்க வேண்டிய தேவையும் இல்லை, எனக்கு பயமும் இல்லை. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்லிவிட்டான்? இன்னமா யத்தகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன். எந்த ஒரு நல்லறத்தையும் அல்லாஹ் கபூல் செய்வதெல்லாம் தக்வாவை உடைய முத்தகீன்களிடம் இருந்து மட்டுமே தான். இன்னமா என்று சொன்னால் அது அரபு அறிந்தவர்களுக்கு, மொழி படித்தவர்களுக்கு தெரியும், மொழியியல் வல்லுநர்கள் சொல்வார்கள். ஒரு காரியத்தை அறுதியிட்டு இது இப்படித்தான், இதற்கு மாற்றமாக இருந்தால் அது அங்கீகரிக்கப்படாது என்று அறுதியிட்டு உறுதியிட்டு ஒரு விஷயத்தை பேசுவதற்குத்தான் அந்த இன்னமா என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துவார்கள். நான் அல்லாஹ் இப்படி சொல்லிவிட்டான், தக்வாவுடைய முத்தகீன்களிடமிருந்துதான் அமல் ஏற்கப்படும் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். ஆனால் நான் அந்த கூட்டத்தில் சேர்ந்திருக்கிறேனா என்று எனக்கு பயமாக இருக்கிறது, நான் அச்சப்படுகிறேன். யார் காலமெல்லாம் ரசூலுடைய சபைகளிலே தன் நேரத்தை கழித்தவர்கள், இந்த தீனுல் இஸ்லாத்திற்காக தங்களுடைய உயிரை துச்சமாக நினைத்து களமாடியவர்கள், தங்களுடைய பெற்ற பிள்ளைகளை அர்ப்பணித்தவர்கள், தங்களின் பொருளாதாரத்தை அர்ப்பணித்தவர்கள், வாழ்க்கையின் ஒவ்வொரு மூச்சையும் இந்த இஸ்லாத்தின் வளர்ச்சிக்காக அர்ப்பணித்த அந்த பெருமகனார் சொல்கிறார்கள், எனக்கு பயமாக இருக்கிறது என்று. நாம் யோசிக்க வேண்டும். அப்படிப்பட்ட அல்லாஹுவினால் அங்கீகரிக்கப்பட்ட முத்தகீன்களாக நம்மை மாற்றுவதற்குத்தான் இந்த ரமதான் வந்திருக்கிறது. முஸ்லீமாக இருந்தோம், நம் பேர் என்ன கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? ஆனா முஸ்லீம். நீ யார்? நான் முஸ்லீம்.
அல்லாஹ் ரசூலை கொண்டு ஈமான் கொண்டதினால் நான் மூமின். இதை தாண்டிய இன்னொரு படித்தரம் இருக்கிறது. அதிலே வைத்து இந்த ரமலான் நம்மை அழகு பார்க்கிறது. அந்த தக்வா என்பது அல்லாஹ்வினுடைய ஒவ்வொரு உத்தரவையும் சிரமேற்கொண்டு மதித்து நடப்பது, அல்லாஹ் தடுத்த அனைத்தையும் விட்டு மாறி நிற்பது, அதுக்குத்தான் இந்த நோன்பு. இதிலே மிக முக்கியமானது, நான் ஆரம்பத்தில் ஒரு ஹதீஸ் சொன்னேன். இந்த தக்வாவிலே முக்கியமான பகுதி என்னவென்றால் பாவங்களை விட்டு மாறி நிற்க வேண்டும். அதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸௌமு ஜுன்னா, இந்த நோன்பு என்பது ஒரு கேடயம். ஒரு யுத்தத்திலே இருக்கக்கூடிய வீரனின் கையிலே உள்ள அந்த கேடயம் என்ன செய்யும்? அவனை நோக்கி வரக்கூடிய வாள் வீச்சு, அம்புகள், ஈட்டிகள் போன்ற கொடும் ஆயுதங்கள் தாக்க வரும்போது அவனை அந்த கேடயம் காப்பாற்றுகிறது அல்லவா? அது போல இந்த நோன்பு எல்லா பாவங்களிலிருந்தும் நம்மை காக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, ஒரு ஹராமான காட்சி பார்க்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது என்றால் அனசாயும், நான் நோன்பாளி என்ற அந்த கேடயத்தை பயன்படுத்தி அதிலிருந்து மாறி நிற்க வேண்டும், அதிலிருந்து விலக வேண்டும். ஒரு புறம் பேசக்கூடிய நிலை வருகிறதா? ஆனா சாயும், நான் நோன்பாளி, நான் புறம் பேச மாட்டேன். ஒரு பொய் சொல்லக்கூடிய நிலை வருகிறதா? இந்த நோன்பு என்ற கேடயத்தை எடுக்க வேண்டும். ஆனா சாயும், நான் நோன்பாளி, நான் பொய் பேச மாட்டேன், புறம் பேச மாட்டேன், கோல் பேச மாட்டேன், ஹராமான காட்சிகளை பார்க்க மாட்டேன், அது எந்த ஊடகமோ மொபைலோ ஏது வழியாக இருந்தாலும் நான் பார்க்க மாட்டேன். ஆனா சாயும், நான் ஒரு நோம்பாளி, நான் வியாபாரத்தில் மோசடி செய்ய மாட்டேன். ஆனா சாயும், நான் தொழிலாளி, நான் என் தொழிலிலே நான் என் முதலாளிக்கு மோசடி செய்ய மாட்டேன். ஆக இந்த நோன்பு என்பது ஒரு கேடயமாக அனைத்து பாவங்களிலிருந்தும் நம்மை காத்து கொள்ளக்கூடிய ஒரு கேடயமாக இந்த நோன்பு இருக்கிறதா என்பதுதான் நம்முடைய கேள்வி. சோழர்களே, கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் லம் யதஅ கௌல ஸூரி வல் அமல பிஹா, யார் அல்லாஹ் ரசூலுக்கு விருப்பம் இல்லாத பேச்சையும் அல்லாஹ் ரசூலுக்கு பிடிக்காத செயல்பாடுகளையும் யார் இந்த நோன்பு வைத்து விடவில்லையோ, ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் அவர் பசித்திருந்து தாகித்திருப்பதினால் அல்லாஹ்வுக்கு ஒரு தேவையும் இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அருமையான பெருமக்களே, அந்த தக்குவாவை உடைய நோன்பாக இந்த 7 நோன்பை நாம் நகர்த்தியிருக்கிறோமா? இதுதான் கேள்வி. அதிலே பழுது இருக்கிறது, அதை குறை இருக்கிறது என்றால் அல்லாஹ்வின் சமூகத்திலே அழுது ஏனைய நாட்களை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதுதான் புத்திசாலி. தவறு செய்த விட்ட நோன்புகளை நாம் கடந்த காலத்தில் சென்று சரி செய்ய முடியாது. அதற்கு அல்லாஹ்விடத்திலே நாம் அழுவது மட்டுமே அதற்கான விமோச்சனம். இருப்பதை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நம்முடைய நோன்பை தக்வாவுடைய நோன்பாக ஆக்கி அருள் புரிவானாக. இந்த நோன்பின் மூலமாக அல்லாஹ் நம்மை முத்தகீன்களுடைய தரஜாவை அடைந்தவர்களாக, அதிலே மௌத்து வரை நிலைத்திருக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய எல்லா நல்லறங்களையும் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக என்று துஆ செய்து இந்த அருமையான வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.